om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கையில நல்லது நடக்கணும் முருகா முருகான்னு நீ மனசார வேண்டிக்கிட்டே இருக்கிறதால தான் உன் எதிர்காலத்தை நீ எதிர்பார்த்தது போலவே அமைச்சு தரப்போறேன். அதன் காரணமாக தான் நல்லது நடக்கணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டே இந்த எண்ணையும் தொட சொன்னேன். இந்த எண்ணானது வெறும் சாதாரண அதிர்ஷ்ட எண்ணோ அற்புத எண்ணோ கிடையாது. உன் வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றி அமைக்க போற உன் மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மந்திர எண் என்று கூட சொல்லலாம் என் செல்வமே. மாய மந்திரங்கள் எல்லாம் நிகழுமா, அற்புத மாயைகள் எல்லாம் நடக்குமான்னு நீ ஆச்சரியப்பட வேணாம். அது உன் கண்ணு முன்னால உன் வாழ்க்கையில நடக்கதான் போகுது. இப்போ உன் வாழ்க்கையின் வருங்காலமும் வசந்த காலமும் எப்படி இருக்குமோன்னு யோசனையும் கவலையும் உனக்குள்ள இருந்தாலும் கூடிய சீக்கிரமே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதை நீ பார்க்க தான் போற. ஏன்னா நீ தொட்டது அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட எண். இந்த அதிர்ஷ்ட எண்ணானது உன் வாழ்க்கையவே அதிர்ஷ்டமிக்கதாக, அதிசயமானதாக, அற்புதமானதாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. உன்னுடைய கடந்த காலம் உனக்கு தெரியும். இந்த நிகழ்காலத்தை கண்ணுக்கு எதிராக பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா எதிர்காலம் என்ன நடக்கும், என்ன ஆகும், என்னவெல்லாம் மாறும்னு இப்போது உனக்கு புட்டு புட்டு வைக்க போறேன். உன் அப்பன் முருகன் சொல்வதை முழுவதுமாக கேட்டு அதுக்கேற்றாற் போல உன் மனசையும் மாத்திக்கோ. நீ தேடுற வாழ்க்கை, நீ ஆசைப்படுற வாழ்க்கை உனக்குள்ளதான் இருக்குன்றது தெரியாம உன் வாழ்க்கைய நீ வெளியே தேடி கண்டுபிடிக்க போராடிக்கிட்டு இருக்க. நீ மனசு வச்சாலே போதும், உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல நடந்துருன்ற உண்மை உனக்கு தெரியாதா என் செல்வமே? உன் மனசுதான் உன் வாழ்க்கைக்கான மந்திர சாவி. மனசுல என்ன நினைக்கிறியோ அதை தான் நான் உனக்கு நடத்தி தர்றேன். ஆனா அதுதான் உனக்கு முழுவதுமா புரிய மாட்டேங்குது. எப்பவுமே மனசுல நல்லதை நினை. தப்பா தவறா பல விஷயங்கள் உன்னை சுத்தி நடந்தாலும் அது அனைத்தையும் நான் சரி செய்வேன், மாத்துவேன்னு நம்பிக்கைய உன் மனசுல நேர்மறையா வச்சுக்கோ. நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்னு மறுபடியும் மறுபடியும் மனசார சொல்லுன்னு நான் உனக்கு சொல்வதையெல்லாம் முதலில் ஏற்றுக்கொண்டு புரிஞ்சு நடந்துக்கோ. உன் கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இன்றுதான் கடைசி நாளாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் என்பது உனக்கான வசந்த காலமாக இருக்கதான் போகுது. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு இனிமே வேதனையோ சோதனையோ கிடையாது. எல்லா கஷ்டத்தையும் முடிச்சு வச்சு, கவலைகளை துரத்தி அடிச்சு, பிரச்சனைகளை சுக்குநூறா உடைச்சு, சிக்கல்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி உனக்கான சந்தோஷத்தை தர நான் ஓடி வந்துட்டேன். இனிமே நான் என்ன செய்ய போறேங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு என் செல்வமே.
இப்போ நீ எதுக்காக கவலைப்படுற, எதை நினைச்சு கலங்குற, எதுக்காக வருத்தப்படுறன்னு எல்லாம் எனக்கு தெரியும். ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்துல பிறந்துட்டாலே அதற்கு உண்டான கர்ம பலன்களை அனுபவிச்சுதான் ஆகணும். இதுவரைக்கும் உனக்குள்ள இருந்த தீய பலன்களை எல்லாம் குறைச்சு இனி ஒவ்வொன்றாக நற்பலன்களாக நான் மாத்தி தர்றேன். சோதனைகள்ன்றது எல்லாருக்குமே வரத்தான் செய்யும். அதை வேதனையாக நினைக்கிறவங்க பல பேரு. ஆனா அதையே சாதனையாக்கி ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க சில பேர் தானே. நிச்சயமா நீ பட்ட அவமானத்தை நினைச்சு வருத்தப்பட்ட நாட்களும் கலங்கி தனியாய் தவித்த நாட்களும் எல்லாம் முடிஞ்சு போச்சு. உன் மனசுக்குள்ள இருக்கிற தைரியமும் உத்வேகமும் இந்த murugan மீது கொண்ட பக்தியும் நம்பிக்கையும் உன் வாழ்க்கைய வெற்றியின் உச்சத்துக்கே கொண்டு போக போகுது. இந்த murugan மீது நம்பிக்கை இருக்கிறது தானே என் தங்க பிள்ளையே? பல நாளா நீ நினைச்சு வருத்தப்பட்ட காரியமெல்லாம் இப்போது உனக்கு நல்லபடியா நடக்க போகுது. நீ எதை நினைச்சு கண்ணீர் வடிச்சியோ அதை கூடிய சீக்கிரமே உன் கரங்கள்ல உன் வாழ்க்கையிலேயே கொண்டு வந்து கொடுக்க போறேன். இனி எல்லா விஷயமும் நல்லதாக மட்டுமே உனக்கு நடக்கும். உன் நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டு சில பேர் உன்னை ஏமாத்துனாங்க, சில பேரு நீ அறியாமலேயே உனக்கு கெடுதலும் துரோகமும் செஞ்சாங்க. அதையெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டு வருத்தப்பட்டாய் தானே. இவங்களா எனக்கு இப்படி செஞ்சாங்க, இவங்களா என்னை ஏமாத்துறாங்கன்னு நீ மனதில் அடைந்த வருத்தமெல்லாம் போய் இப்போது உன் மனசை மகிழ்ச்சியாக அமைச்சு தரப்போறேன். இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தான் இந்த எண்ணெய் தொட சொன்னேன். இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். உனக்கு துரோகம் செஞ்சவங்களும் உன்னை ஏமாற்றியவர்களும் உன் கண் முன்னாலேயே என்னிடம் தண்டனை பெறுவதற்கான நேரம் வந்துருச்சு. அதை கண் குளிர நீ பார்க்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. இப்போ நீ தேவையில்லாம அழுகாத, தைரியமாயிரு. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தையும் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தையும் உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிக்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லா சங்கடங்களும் விலகி போய் எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில உண்டாகும். ஓம் சரவணபவன்றது மட்டும்தானே உனக்கு தெரியும். இன்னும் அதை பலவிதங்களாக மாற்றி சொல்லுகிறேன், கேட்டுக்கொள். ஓம் சரவணபவ என்பது சர்வ வசீகரத்தையும் உனக்கு கொடுக்கும். சரவணபவங்கிற அந்த எழுத்துக்களையே மாற்றி மாற்றி போடும்போது அதில் ஒவ்வொரு எழுத்து மாறும்போதும் உன் வாழ்வில் ஒவ்வொரு அற்புதங்கள் நிகழும். ஓம் ரகன பவசன்னு சொன்னீனா செல்வாக்கோடு சேர்த்து நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும். ஓம் ஹன பவ சர அப்படின்னு சொன்னீனா நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை உனக்கு உண்டாகும். ஓம் நபபவ சரக அப்படின்னு சொன்னீனா எதிரிகளின் தொல்லையெல்லாம் உன்னை விட்டு விலகி போகும். உனக்கு கெடுதல் செஞ்சவங்க அதற்கு உண்டான தண்டனையை என்னிடமிருந்து பெற்று உன் வாழ்க்கையை விட்டும் உன்னை விட்டும் விலகி போவாங்க. ஓம் பவ சரகண அப்படின்னு சொன்னீனா உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் எல்லாம் உன் மேல அன்பா பாசமா பழகுவாங்க. இப்படிதான் om saravanabhava என்ற இந்த மந்திரத்திற்குள்ளாகவே உனக்கு சகல செல்வங்களையும் சகல சந்தோஷங்களையும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையையும் உடல் வசீகரத்தையும் எதிரிகளின் தொல்லை அழியும்படியும் உன்னை எல்லாரும் விரும்பும்படியும் என்னால செஞ்சு காட்ட முடியும். நீ ஒவ்வொரு நாளையும் தாண்டி வருவதென்பது தீ மீது நடப்பது போல கஷ்டமாக இருப்பதாக உணர்கிறாயா? தீயின் மீது நடந்தால் எப்படி கால்கள் பொத்து போகுமோ வெந்து போகுமோ அந்த அளவுக்கு உன் மனசு நொந்து நூலாய் போவது எனக்கு தெரியும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்தனே, இப்போது இருக்கும் பிரச்சனையை தாண்டி வர முடியாமல் அவதிப்படுவதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னுடைய சக்தியையும் உன்னுடைய திறமையையும் இன்னும் நீ முழுவதுமாக உணரவில்லை. அதனாலதான் இந்த சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசா நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்றேன். சக்தியின் உருவமான என் அன்பு பிள்ளையே, உன் கூட உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன்னால கடந்து வர முடியும். என் பிள்ளையான உன்னுடைய வாழ்க்கை தேங்கி இருக்கும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நதி போல நீ ஓடிக்கிட்டே இரு. எந்த வழியில எந்த பாதையில எந்த தடங்கள் வந்தாலும் எங்கேயும் முடங்கி நிற்காதே. கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு அமையும். வெற்றியை உனக்கானதாக நான் அமைச்சு தருவேன். உன்னுடைய புன்னகையும் உன்னுடைய சந்தோஷமும் உன் வாழ்க்கையில மேலோங்கி நிற்கும். தேவையில்லாத சோகத்தையும் கோபத்தையும் தூக்கி போட்டுவிடு என் செல்வமே. மௌனமாக நீ எல்லாத்தையும் எதிர்கொண்டினா, பொறுமையாக எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டினா, உன் அன்புக்கு உரிய ஆளாக உன் வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். கடந்து போனதை நினைச்சு கவலைப்படாத. எல்லாவற்றையும் கடந்து உன்னால் வாழ முடியும். எதிர்காலத்தை நினைச்சு நீ கவலைப்படக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நலன் ஒன்றுதான் எனது குறிக்கோள். நீ எவ்வளவுதான் கஷ்டத்துக்கு உள்ளானாலும் சோதனைக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்க்கையை வளமானதாக மாற்றுவதுதான் என்னுடைய வேலை, என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமை. உன் எதிர்கால வாழ்க்கையை நிச்சயம் சீரும் சிறப்புமாய் சந்தோஷமாய் செல்வ வளமிக்கதாய் வளமிக்கதாய் வாழ்வாதாரத்தை உயர்வானதாய் அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இது உனக்காக நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. உன்னோட எதிர்காலம் நிச்சயமாக நல்லா இருக்கும். கவலைப்படாதே என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் உன்னை சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
ஜெயிச்சவனுக்காக நீ கை தட்டும் போது அவன் காதுக்கு அது கேட்காத உயரத்துல ரொம்ப தூரமா அவன் இருப்பான். அதனாலதான் ஜெயிச்சவனுக்கு நீ கை கொடுக்கணும்னு நினைக்கிறத விட தோத்து போனவனுக்காக தோளை தட்டி கொடுத்து ஆதரவாக நீ இரு. தோத்து போனவன் நிச்சயமாக உன்னை ஞாபகத்துல வச்சிருப்பான். தேவைப்படுறவங்களுக்கு தான் போய் உதவி செய்யணுமே தவிர நல்லா இருக்கவனுக்கும் வசதியா இருக்கவனுக்கும் உதவி செய்யணுன்ற அவசியம் இல்லை. நான் உன் கூட தான் இருக்கேன்றத பலமுறை உனக்கு உணர்த்தி இருக்கிறேன் தானே. உன்னுடைய அன்பையும் பக்தியையும் பாசத்தையும் நல்ல குணத்தையும் பார்த்து உன்னை என் பிள்ளையாக நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். உன்னுடைய உண்மையான பக்தியை பார்த்து உன்னோடு எல்லா தெய்வங்களோடும் நானே வந்து துணையாக அமர்ந்து விட்டேன். இனி எல்லா கஷ்டங்களும் போய் சந்தோஷமான மனநிலையோட நிம்மதியான வாழ்க்கையை நீ நீண்ட காலம் வாழப்போற. உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாமல் போனதற்காக நீ கவலைப்பட்டு முயற்சியிலிருந்து பின்வாங்காதே. எல்லா அனுபவ பாடங்களையும் கத்துக்கிட்டு நீ மிக பெரிய குறிக்கோளை சீக்கிரமே அடைவாய். அனுபவங்களும் கஷ்டங்களும் உனக்கு பாடத்தை கத்துக் கொடுக்கும். அதையெல்லாம் சரியா ஞாபகம் வச்சுக்கிட்டீனா இனி வரக்கூடிய நாட்களும் உனது வருங்காலமும் உனது எதிர்காலமுமே கூட மகிழ்ச்சியானதாக இருக்கும். நீ கேட்ட அனைத்தையுமே உனக்காக நான் கொடுப்பேன். இனி உன் வாழ்க்கை மிக சிறப்பானதாக பேரும் புகழும் பெறக்கூடிய வகையில் நல்லதாகவே இருக்கும்.